Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம கார்டன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம கார்டனில் இன்றைக்கி முருங்கைக்கீரை நிறையவே ரெடியாக இருக்குது. நான் இந்த வீடியோவில் முருங்கை மரத்தை எப்படி கட் பண்ணணும்னு தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அது கூடவே தக்காளி, கத்திரிக்காயெலாம் நமக்கு harvest பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம முருங்கை மரத்தை எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் காமிச்சிருப்போம் கட் பண்ணது. இப்போ நான் செகண்ட் டைம் கட் பண்ண போகிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2 கிளை வந்திருக்கு இந்த கண்ணுலேருந்து. இந்த கண்ணில் 3 கிளை, இந்த கண்ணில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 2 கிளை இருக்குது. அதே போல் அந்த சைடில் ஒரு 3 கிளை இருக்குது. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டால் தான் கிளை நிறையா வெடித்து நல்லா நம்மளுக்கு தலையும் நிறையா கிடைக்கும். கட் பண்ணாமே வளர்த்தோம்னா நெட்டுக்கும் போயிட்டுருக்கும், நம்மளுக்கு முருங்கைக்கீரையும் அவ்வளோவா கிடைக்காது. இப்போ நான் இதை எப்படி கட் பண்ணுறேன்னு காமிக்கிறேன். ஏற்கனவே கட் பண்ணதுலேருந்து 1 இன்ச்சு மேலே வச்சு அப்படியே கட் பண்ணணும். பாருங்கள், நான் கீழே அளவுக்கு 1 இன்ச்சு மேலே வச்சு தான் கட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே கட் பண்ணியிருக்கேன், அதுக்கும் கீழே அதுலேருந்து 1 இன்ச்சு மேலே வச்சு கட் பண்ணுறேன். இப்போ இந்த ஒரு கண்ணை கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே கட் பண்ணதுலேருந்து கொஞ்சம் மேலே கட் பண்ணியிருக்கிறேன், பார்த்தாவே தெரியும். இது நம்மளுக்கு ஒரு வாரத்துலேயே நல்லா துளுக்க கிளம்பிடும். மறுபடியும் முருங்கைக்கீரையை எப்பயுமே நம்ம முருங்கை மரத்தை கட் பண்ணி வளர்த்தா தான் நல்லா ஃபாஸ்ட்டாகவும் வளருது, நல்லா அடர்த்தியாகவும் வளரும். முருங்கை மரத்தை இப்படி நான் கட் பண்ணி வளர்க்குறதுனால நிறையா கிளை வெடிக்கும், நம்மளுக்கு கீரை வந்து நிறையாவே கிடைக்கும் அடுத்த தடவை பறிக்கும்போது. இந்த கண்ணை நான் பாட்டில் தான் வச்சுருக்கேன். எடுத்தோடனே பெரிய பாட்டில் வைக்க வேண்டியதில்லை. கன்று வளர வளர நீங்கள் பெரிய சைஸ் பாட்டில் வச்சுக்கலாம். நான் இப்போ 12 இன்ச்சு பாட்டில் தான் வச்சுருக்கேன். எனக்கு இன்றைக்கி நிறையாவே கீரை கிடச்சிருக்குது. பாருங்கள் எவ்வளோ கீரை இருக்குதுன்னு. இப்போ நான் இதெல்லாம் ஒடிச்சு எவ்வளோ இருக்குதுன்னு காமிக்கிறேன். இங்கெல்லாம் அமெரிக்காவிலலாம் ஒரு 4-5 கொத்து வச்சே $9 விற்பாங்க. ரொம்ப காஸ்ட்லி இங்கெல்லாம் கீரை, முருங்கைக்கீரை வாங்குறது. பாருங்கள் இன்றைக்கி எவ்வளோ கீரை கிடச்சிருக்கு எனக்குன்னு. அது நம்ம பால்கனி தோட்டத்திலே இவ்வளோ கீரை பறிக்கிறது பெரிய விஷயம். இது நான் செகண்ட் டைம் பறிச்சிருக்கேன். ஏற்கனவே ஒரு தடவை பறிச்சிருப்பேன், வீடியோவில் காமிச்சிருப்பேன். இது செகண்ட் டைம். எவ்வளோ கீரை கிடைக்கிது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். இப்போ நான் தக்காளியும் harvest பண்ணிக்கிறேன். இன்றைக்கி பெரிய சைஸ் தக்காளி கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு நம்ம அந்த செரி டொமேட்டோவும் பறித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் இன்றைக்கி பெரிய சைஸ் தக்காளி. மீதி இருக்கிறதெல்லாம் சின்ன சைஸ் தக்காளி தான் இருக்குது. இன்றைக்கி இவ்வளோ தான் பெரிய சைஸில் கிடச்சிச்சு. நான் இந்த வருஷம் பெரிய சைஸ் தக்காளி harvest பண்ணதோடு அந்த செரி டொமேட்டோ தான் நிறையா harvest பண்ணியிருக்கேன் எக்கச்சக்கமாக. மறுபடியும் எனக்கு துளுத்துக்கிட்டே போயிட்டுருக்கு, அதே மாதிரி பூவும் வச்சுக்கிட்டே போயிட்டுருக்குது. ஆனால் அந்த பெரிய சைஸ் தக்காளி மறுபடியும் பூக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து தான் பூக்கும். காய் இருக்கும்போதே பூத்துக்கிட்டு அந்த மாதிரி போயிட்டுருக்காது. ஆனால் இதுவும் அப்படி இல்லை, இது தொடர்ந்து நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். 2 நாளைக்கு ஒருக்கா நான் செரி டொமேட்டோ பறிச்சுக்கிட்டே இருப்பேன்.
நல்லாவும் இதை வந்து நம்ம சமையலுக்கு நம்ம எப்பயும் போல் தக்காளி பழம் எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சட்னிக்கு, குழம்புக்கு எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணுவேன். நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்தோம்னா நம்ம ஒரு தக்காளி எடுக்கிற சைஸ் வந்துடும், அந்த அளவுக்கு வந்துடும். பாருங்கள், இவ்வளவு கிடச்சிருக்கு இன்றைக்கி செரி டொமேட்டோவும் பெரிய சைஸ் டொமேட்டோவும். அதே போல் நமக்கு கத்திரிக்காவும் ரெடியாக இருக்குது, அதையும் நம்ம harvest பண்ணிக்கலாம். இந்த பச்சை கத்திரிக்காய் ரெடி ஆகிடுச்சு, இதை எடுத்துக்குவோம். பாருங்கள் எவ்வளோ நீள நீளமாக இருக்குதுன்னு. இதில் பார்த்திங்கன்னா நிறையா காய் இருக்குது, நிறையா பிஞ்சியும் போயிட்டுருக்குது, காயும் நிறையா வந்துகிட்ருக்குது. ஆனால் இதெல்லாம் இன்னும் ஒரு மாதம்தான் நம்ம அந்த மாதிரி அறுக்கலாம். அதுக்கு இன்னும் ஒரு மாதம் கழித்து எல்லாம் பட்டு போயிடும். குளிர் ஸ்டார்ட் ஆகிட்டுனா அக்டோபர்லலாம் ஓரளவுக்கு குளிர் ஸ்டார்ட் ஆக கிளம்பிடும். இந்த செப்டம்பர் ஓகே, அக்டோபர்லாம் ஸ்டார்ட் ஆகிட்டுனா நல்லா குளிர கிளம்பிடும். இப்போயே லைட்டாக குளிர் அடிக்குது, அப்புறம் எல்லாம் பட்டு போயிடும். கொஞ்ச நாள் தான் நம்ம பறிக்கலாம் அதில். ஆனால் இப்போ தான் செடி முத்த முத்த தான் நல்லா காய்க்கும் பொழுது. இப்போ செடி வச்சு ரொம்ப நாள் ஆகிட்டா நல்லா இப்போ காய்க்கிது. எல்லா பூவுமே நல்லா நிறையா மொட்டு வந்திருக்குது. இன்னமும் பெருசாக போகும் இந்த காய். நான் இந்த சைஸ்லேயே பறிச்சிடுறேன். இது சாப்பிடும்போது இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சைஸில் பறித்து சாப்பிடும்போது. எப்போயுமே கத்திரிக்காவை நல்லா பிஞ்சாக பறித்து சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நிறையா இருக்குது. இதை வந்து நம்ம கொஞ்சம் லேட்டாக பறிச்சுக்கலாம். ஒரே டயத்தில் நம்ம நிறையா பறிச்சிட்டோம்னாலும் அப்புறம் நம்ம யூஸ் பண்ண முடியாது இன்றைக்கி. அதனால் இன்னும் 2 நாள் கழித்து பறிச்சுக்கலாம்னு பாதியை வச்சுட்டேன். இந்த கத்திரிக்காவை நான் க்ரோ பேக்லாம் வச்சுருக்கேன். பாருங்கள், அந்த க்ரோ பேக்கை ஒட்டியெல்லாம் நிறையா காய் காய்ச்சிருக்குது. 12 இன்ச்சு க்ரோ பேக்லாம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம பெரிய இப்போ சைஸு க்ரோ பேக்கோ அல்லது பாட்டிலேயோ வச்சிட்டோம்னா அது பார்த்துட்டு நம்மளுக்கு காய்ச்சிக்கிட்டே இருக்கும் கத்திரிக்காய். இங்கே ஒரு பச்சை கத்திரிக்காய் நல்லா பெருசாக இருக்குது, அதையும் பறிச்சுட்டேன். மீதி இருக்கிறதெல்லாம் இன்னொரு நாளைக்கு பறிச்சுக்கலாம். அவ்வளோதான் இன்றைக்கி நான் harvest பண்ணது. முருங்கைக்கீரை உழவு, கத்திரிக்காய், அப்புறம் தக்காளி உழவு கிடச்சிருக்குது. இன்னும் பச்சை மிளகாயெல்லாம் நிறையா இருக்குது. நான் அது அப்பைக்கப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி பறிச்சுக்குவேன். இப்போ என்னோடய பச்சை மிளகாய் செடி இது பாருங்கள் எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு. சிலது பறிக்காமல் லைட்டாக பழுத்து கூட இருக்குது. பச்சை மிளகாயெல்லாம் ஒரு செடி வச்சுருந்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு தேவையான பச்சை மிளகாய் கிடச்சிரும். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.